ஹலோ ஸ்குவாட், இன்றைக்கி வந்து டே த்ரீங்க. மார்னிங் நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஏழேகாலுக்கு தாங்க எழுந்திரிச்சேன். நேற்று நேற்று நல்லா நான் தூங்கிட்டேன். வேலைக்கு போயிட்டு விடிய காலம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் வந்தேன். நேற்று அப்படியே நிறுத்தி நிறுத்தி தாங்க ஓட்டியிருந்தேன். மொத்தம் பதினாலு ட்ரிப்பு தான் முடிச்சிருந்தேன். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்துச்சு. இப்போது லாகின் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம்? இப்போது ஷிஃப்ட் ஆன் பண்ணி மூன்றரை மணி நேரம் தாங்க ஆகுது. நாலு ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கேன். இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா தான் வந்திருக்கு. டைம் இப்போது பன்னெண்டு மணி ஆக போகுது. இன்னும் நாலு ஷிஃப்ட்டும் கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட் ஷிஃப்ட்டே இன்கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக நம்ம ஸ்பீடோ மீட்டரை போட்டாச்சுங்க. நல்லாவே ஒர்க் ஆகுது. அந்த ஃபியூலில் வந்துட்டு ஈன்னு சொல்லிட்டு கோடு காமிச்சிட்டே இருக்குல்ல, அது டேங்கில் பிலோ ஒரு லிட்ரு இருக்கும் போதே அங்கே வந்துடுதுங்க. இப்போ பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் அடிச்சிட்டா ஒரு மூணு லிட்ரு இருந்துச்சு, அதாவது மொத்தம் நாலு லிட்ரு இருந்துச்சுன்னா இந்த கோடு வந்துட்டு இந்த ரெண்டாவது கோடு கிட்ட போயிடும். நான் ஒரு டைமாச்சும் ஆயிரரூவா செலவு பண்ணி ஃபுல் டேங்க் அடிக்கலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன். வெள்ளிக்கிழமை swiggy லாகின் பண்ணி ஓட்டியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இரநூறுவா பக்கமாக எடுத்திருந்தேன். இரநூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்காங்க ஒரே நாளில். நேற்று வந்து நூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இன்றைக்கி தான் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டணும்னு நானும் கால்குலேட் பண்ணல. இன்றைக்கும் அப்ராக்சிமேட்டாக வந்துடும். நம்ம பெட்ரோல் கணக்கு வச்சு பண்ணிக்கலாம். நானூறுரூவாய்க்கு அடித்தோம்னா எப்படியும் இரநூறு கிலோமீட்டர் வந்துடும். மேக்ஸிமம் ஒரு லிட்டருக்கு வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே வருதுங்க மைலேஜு. ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கணக்கு போட்டேன். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை வந்து நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிச்சோமா, அது வந்து இரநூத்தி பத்து கிலோமீட்டர் போயுமே இன்னுமே டேங்கில் வந்துட்டு அரை லிட்டர் இருந்துச்சு.
Three hours later.
Time இப்போது அஞ்சு மணி ஆகுதுங்க. இது வரைக்கும் பதினாலு ட்ரிப்பு முடிச்சிருக்கேன். அமௌண்ட் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கு. பன்னெண்டு ட்ரிப்பு முடிக்கும் போதே வந்துட்டு எட்நூற்றம்பது ரூபா பக்கமாக வந்துருச்சுங்க. இவ்வளோ நேரம் டிரைவிங்லேயே இருந்தேன். ஒரு மாதிரி இருந்துச்சு. சாப்பிட போகலாமா உட்காரலாமான்னு நினச்சேன். சரி கொஞ்சம் நேரம் விளாக் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேங்க. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. எங்கேயாச்சும் வெளியே போகலாமான்னு நினைக்கிறேன். ஆந்திரா சைடு தான் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அங்கே போகலாமான்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்றரை மாதம் நான் வந்துட்டு வெளியே ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன்னா, இப்போ ஒரு மாதமாக வேலைக்கு போவோம், வீடு வீடு வந்தால் வே வீடு விட்டால் வேலை, அப்படியே இருக்கேனா ஒரு மாதிரி சிட்டிக்குள்ளேயே எல்லா ஆர்டரும் வருதா, ஒரு மாதிரி இருக்குது. நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேங்க எந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம் அப்படின்ட்டு. இந்த டைம் ஹில் ஸ்டேஷன் போனால் சூப்பராக இருக்கும். ஏன்னா நவம்பர் மந்த்தில்.
Six hours later.
Squad time வந்து பத்தொம்பது ஆகுதுங்க. இது வரைக்கும் நான் இருபத்தி மூணு ட்ரிப்பு முடிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு ட்ரிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இருபத்தி நாலு ட்ரிப்பு முடித்தா வந்து ஐநூறுரூவா. அமௌண்ட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு தாங்க ஓட்டியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன்.
இந்த ஒரு ஆர்ட்ரு நான் ஒன் ஹவராக உட்காந்துட்ருக்கேன். லாஸ்ட் ஆர்ட்ரு வந்துட்டு ஒம்பது நாற்பதுக்கு போட்டான். நானும் சரி ஒரு ஆர்ட்ரு போடுவோம், இல்லைன்னா லாங் ஆர்டராச்சும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓ, அங்கே கொஞ்சம் நேரம் நிற்கிறேன், இங்கே கொஞ்சம் நேரம் நிற்கிறேன், போடவே இல்லை. கடுப்பாக இருக்குது. ஒரு பக்கம் தூக்கமாக வருது, இன்னொரு பக்கம் வந்து கொசு கடிச்சிக்கிட்டே இருக்குது. காலையில் ஷிஃப்ட்டு வேறு இன்கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. நான் தான் முன்னே சொல்லியிருந்தேன்ல, எட்டு மணிக்கு தான் லாகின் பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து எல்லா ஷிஃப்ட்டுமே புக் பண்ணிட்டேன். விடியகாலை மூணு மணி வரைக்கும் இருக்கணும், அப்போ தான் எல்லா ஷிஃப்ட்டும் கம்ப்ளீட் ஆகும். அதனால தான் இப்படி பண்ணுறானோ என்னமோ தெரில. ஒரு சில டைம் இது மாதிரியும் பண்ணுவான். ஏன்னா இவன் எப்படி மூணு மணி வரைக்கும் இருக்க தான் போகிறான், நம்ம முதல்ல ஆர்டர் போடலாம் அப்படின்ட்டு. நான் பார்ப்பேன், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்திருக்கான், ஐநூறு இன்சென்டிவா, இன்னும் ஒரு நூற்றம்பது ரூபா பக்கமாக ஓட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்.
A few minutes later.
இப்போ தாங்க ஒரு ஆர்டர் போட்டான், பத்து ஐம்பத்தி ஏழுக்கு தான் போட்டான். அதுவும் மொபைலை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணேன். நம்ம ஒரு ஆர்டர் முடித்தா ஐநூறுரூவா. அந்த ஒரு ஆர்டர் தாங்க இப்போ வந்துச்சு. இதை கொடுத்துட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். இப்படி தான் யோசிக்கணும். ஆனால் நைட் ஷிஃப்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி ஒரு மூணு நிமிஷம் தாங்க ஆகுது. இந்த ஷிஃப்ட்டில் நம்ம வந்துட்டு ஒரு ஆர்டராச்சும் பார்க்கணும். அப்போ தான் அந்த ஷிஃப்ட்டு கம்ப்ளீட் ஆகும். கம்ப்ளீட் ஆனால் தான் நமக்கு இன்சென்டிவ் வரும்.
Few minutes later.
செம்மையாக கடுப்பேற்றிட்டாங்க. ஆர்டரே போடல. நான் உங்கள்கிட்ட காமிச்சல, அப்போ வந்த ஆர்டர் தான். அதுக்கப்புறம் இப்போ பன்னெண்டு ரெண்டுக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. நமக்கு வந்து டார்கெட்டு முடிஞ்சிச்சு, இருபத்தி நாலு ட்ரிப்பு ஐநூறுரூவா இன்சென்டிவ்வு. நம்ம தான் இன்கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ல மார்னிங் ஷிஃப்ட்டு. அதனால் லேட் நைட் ஷிஃப்ட்டில் வந்துட்டு ஏதோ ஒரு ஆர்டராச்சும் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் கம்ப்ளீட் ஆகும் ஷிஃப்ட்டு, இல்லைன்னா நோ ஷோன்னு வந்துடும். நல்ல வேளை ஆர்டர் வந்துருச்சு. ஒன் ஹவர் வெயிட் பண்ணியும் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆர்டர் வராதுன்னு தான் நினைக்கிறேன். இனிமேட்டு பார்ப்போம். அப்படியே கிளம்பிடலாங்க. இனிமேட்டு ஓவர் டைம் ஆயிடுச்சு. ஆர்டர் போடவே இல்லை. போட மாட்டான் அவன் தான். ஒம்பது நாற்பதுலேருந்து இப்போது பன்னெண்டரை வரைக்கும் ஆகுது. வெறும் ரெண்டு ஆர்டர் தாங்க போட்டிருக்கான். எப்படியும் அடுத்த ஆர்டர் போடுறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆக்கிரும். அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம். எப்படியோ ஒன்று ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அதுவே பெரிய விஷயம். ஸ்க்ரீன் ரெக்கார்டு வீடியோ சைடில் போடுறேங்க. நல்லா தாங்க ஆர்டர் போட்டுட்ருந்தான். ஒம்பது நாற்பதுக்கு மேலே தான் ஆர்டர் போடல.
மொத்தம் இன்றைக்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். இன்சென்டிவ் வந்து நாளைக்கு தான் கால்குலேட் ஆகும், இருந்தாலும் நான் மொத்தமாக சொல்லிடலாம். டாப் ஸ்பீடு டெஸ்ட்டு மட்டும்தான் நான் மார்னிங் பண்ணலாமா இல்லை மிட் நைட்டில் பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். மிட் நைட்டில் வந்துட்டு ஒன்று டு மூணு மணி வரைக்கும் எந்த வெஹிக்கிளுமே ந போகாது. அப்போ கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் லைட்டாக குளிருமே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. மார்னிங் வந்து கொஞ்சம் வெஹிக்கிள்லாம் போகும், விஷுவல் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏன்னா பகலில் பகல் டைமில் கொஞ்சம் கோப்ரோவில் வந்துட்டு எந்த வீடியோவும் ஷேக் இல்லாமல் நல்லா கிளியராக தெரியும். நான் நைட்டில் வந்து எடுக்கும்போது தான் கொஞ்சம் ஷேக்னஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போது ஜோனை விட்டு வெகு தொலைவாக போயிட்டுருக்காங்க. ஜோன் இங்கே இருக்குது, நம்ம இங்கே போயிட்டுருக்கோம். ஆர்ட்ரு வராது இனிமேட்டு, வந்தாலும் பார்த்துக்கலாம். மூணு மணி வரைக்கும் லாகின்ல இருக்கணும். இப்போது பன்னெண்டு நாற்பத்தி நாலு ஆகுதா? இன்னும் ஒன்று நாற்பத்தி நாலு, ரெண்டு நாற்பத்தி நாலு, இன்னும் ரெண்டு மணி நேரம் பக்கமாக தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னிக்குட்டிங்க மாதிரி அது பாட்டு தெரியுதுங்க. எருமை எருமை, அதுக்கு பேர் கரெக்டாக இருக்குதுங்க, எருமை. ஒரு நண்பர் மெசேஜ் பண்ணியிருக்காரு, பெட்ரோல் பைக் கரெக்டாக இருக்குமா இல்லை இ வெஹிக்கிள் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி. இவருன்னு இல்லை, நிறைய பேர் இது மாதிரிலாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்போல்லாம் டக்குனே சொல்லிடுவேன், இ வெஹிக்கிள் செட் ஆகாது அப்படின்ட்டு. அது உண்மை தான். ஏன்னா அது ரொம்ப லாங்கு போக முடியாது. அவர் வந்து பார்ட் டைமாக ஓட்டுறீங்க அப்படின்னா இ வெஹிக்கிள் செட் ஆகும். அதேமாதிரி ஓரளவு இப்போது டாஸ்க் வந்து swiggy வந்துட்டு முப்பத்தஞ்சு ட்ரிப்பு இன்றைக்கி கொடுத்துருக்காங்களா, அந்த முப்பத்தஞ்சு ட்ரிப்பை இ வெஹிக்கிள் வச்சு மேக்ஸிமம் கம்ப்ளீட் பண்ண முடியாதுங்க. இடையில எங்கேயாச்சும் சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா இ வெஹிக்கிள் வாங்கிக்கலாம். நீங்கள் வரீங்க, swiggy ஓட்டுறீங்க, இடையில எங்கேயாச்சும் ஃப்ரீயாக இருக்கும்போது, ஃப்ரீ டைம்னால் நிறைய டைம் கிடைக்குங்க. ஃப்ரீ டைம் கிடைக்காமலாம் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஷிஃப்ட்டு ஸ்டார்டிங்காக, ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் மேக்ஸிமம் செவன் ஓ கிளாக் வரைக்குமே ஆர்டர் வராது. அதில் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஃப்ரீயாக. அதுக்கப்புறம் பதினொன்று டு பன்னெண்டு அந்த ஒன் ஹவரில் வந்து ஆர்டர் வராது. நெக்ஸ்ட்டு அஞ்சு டு ஆறரை மேக்ஸிமம் அந்த டைமில் ஆர்டர் வராது. இதெல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ டைம் தான். அந்த டைமில் வந்துட்டு இ வெஹிக்கிளில் சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னா அந்த டைமில் வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். நான் இவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்கேன், அந்த டைமில் மேக்ஸிமம் ஆர்டர் வந்ததே இல்லை. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், இ வெஹிக்கிள் வச்சு swiggy ஓட்டுறாங்க.
ஆனால் ரொம்ப ப்ராஃபிட் கிடைக்குங்க இ வெஹிக்கிள்லாம் பெட்ரோல் பைக்கை விட. இப்போ பெட்ரோல் பைக்குன்னா என்னென்ன இஷ்யூ வரும்னு சொல்லிட்டு என்னோடய விளாக் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். பைக் சீஸு, செயினு, இது ஃபோர்க்கு, பிரேக் பேடு அதெல்லாம் வந்துட்டு த்ரீ மந்த்ஸு ஒன்ஸு போயிடும். மேக்ஸிமம் எது ரொம்ப நாள் கழித்து போயிடும் அப்படின்னா இன்ஜின் போரு. போர் வந்து மேக்ஸிமம் ஒரு டென் மந்த்து இல்லைன்னா ஒன் இயர் கழித்து போயிடும் swiggy ஓட்டினா. அதேமாதிரி டயரு டயர் வந்து இப்போ நான் வாங்கி போட்டு எவ்வளோ ஒரு ஆறு மாதம் தான் இருக்கும். இப்போயே பாதி டயர் போயிடுச்சு. இன்னும் ஒரு நாலு மாதம் ஓட்டினா ஃபுல் டயருமே போயிடும். அது மாதிரி நிறையா போயிடும். இ வெஹிக்கிள் வாங்கினா என்ன, அதில் டயர் இருக்கும், நெக்ஸ்ட்டு வந்து பிரேக் பேடு அதுவுமே டக்குன்னு போயிடும். அதுக்கப்புறம் மோட்ரு, பேட்ரி. மேக்ஸிமம் மோட்ரெல்லாம் போகவே போகாதுங்க. பேட்ரியும் அவ்வளோ சீக்கிரம் போகாது. பேட்ரி வந்துட்டு நல்லா ஹெல்த்தாக வச்சுக்கிட்டிங்கன்னா பேட்ரிலாம் நல்லாவே நிற்கும். நான் வந்து பேட்ரியை மேக் பண்ணுவேங்க. நான் மேக் பண்ண பேட்ரி வந்து சைடில் போடுறேன். எனக்கு ஃபுல்லுமே அசம்பிள் பண்ண தெரியும். இருந்தாலும் பார்ப்போம், நம்ம நெக்ஸ்ட்டு பிஸ்னஸ் போகும்போது அது மாதிரி அந்த ரேட்டில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப பிடிக்கும் பேட்ரி. நான் சும்மா ஒரு பத்து செல்லு வச்சு அதை அசம்பிள் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சு. இ வெஹிக்கிள் வந்துட்டு மேக்ஸிமம் பேட்ரி போகாது. சைக்கிள் டைம் வந்துட்டு உங்களுக்கு எப்படியும் ஒரு மூவாயிரம் சைக்கிள் டைம் இல்லைன்னா ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூறுலேருந்து மூவாயிரங்குள்ளே கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் வாங்குகிற பைக்கு சைக்கிள் டைம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரில. நான் என்ன சஜஷன் பண்ணுறேன்னா, நீங்கள் ஒரு ஜோனை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜோனில் வந்துட்டு இ வெஹிக்கிள் வாங்கி சர்வே பண்ண முடியுமான்னு செக் பண்ணிக்கோங்க. இடையில எங்கேயாச்சும் சார்ஜ் போட முடியுமா, இல்லை பேட்ரி ஏதாச்சும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியுமா, இல்லை நீங்கள் பார்க்குற ரூம் வந்து அந்த ஜோ ஜோனுக்குள்ளே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபம் தான் கிடைக்கும். இப்போது இந்த பைக்குக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். ஃபுல்லுமே ஓடிடுச்சு. ஆனால் இன்னுமே பெட்ரோல் இருக்குது, அரை லிட்டர் பெட்ரோல் இருக்குது. நான் வீட்டுக்கு போயிடுவேன், அடுத்த நாளைக்கு தான் பெட்ரோல் போடுவேன். ஆனால் எவ்வளோ லிட்ரு இன்றைக்கி பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக மூணு லிட்ரு இல்லைன்னா மூன்றரை லிட்ரு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். நேற்று வந்துட்டு அதிகமாக பெட்ரோல் அடிச்சிட்டேன், அதனால தான் இன்றைக்கி கம்மியாக பெட்ரோல் அடிச்சனால அப்படியே இன்னும் ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு பெட்ரோல் அடிக்கிற செலவு ஃபுல்லுமே மீதியாகும். அதே மாதிரி சின்ன சின்ன செலவுலாம் இருக்குங்க. இ வெஹிக்கிள் கம்பேர் பண்ணும்போது இது மாதிரி பெட்ரோல் பைக்கில் சின்ன சின்ன parts, air cooler, oil cooler, அது மாதிரி நிறைய மைனூட்டான சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு போய்ட்டும் அதெல்லாம் நீங்கள் மாற்றிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். மேக்ஸிமம் சொல்லணுன்னா இன்ஜின் ஆயில் இன்ஜின் ஆயில் வந்து இ வெஹிக்கிளுக்கு மாற்றவே தேவையில்லை. பெட்ரோல் பைக்கை விட இ வெஹிக்கிள் வந்து ரொம்ப பெஸ்ட்டு தான். ஆனால் நீங்கள் எடுக்கிற ஜோன் பொறுத்து, நீங்கள் இருக்கிற அந்த கம்ஃபர்டபுள் பொறுத்துங்க.
லாங்கு போக முடியாது, அவ்வளோதான். ரொம்ப லாங்குனா எப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் இந்த பைக்கை வச்சு நான் இரநூத்தம்பது கிலோமீட்டர் ஓட்ட முடியும். ஆனால் அந்த பைக்கை வச்சு ஓட்ட முடியாது. அதுதான் லாங்கு. என் வீடியோஸ் வந்து கொஞ்சம் பேர் நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்கள, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு சில டைம் போயிட்டுருக்கும்போது ஸ்கிப் பண்ணுவீங்க. அது ஏன் ஸ்கிப் பண்ணுறீங்க, அதில் ஏன் எது பிடிக்கல, அந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம், அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சரியாக தெரியல. விளாக் சேனலில் இந்த சேனல் தான் எனக்கு ஃபஸ்ட்டு. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு என் கூட இருந்து ஒரு வியூவை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நான் விளாக் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேங்க. வெறும் நான் மொபைல் வச்சு தான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன், லேப்டாப் கூட இல்லை. லேப்டாப் வாங்க போகலாம் அப்படின்னு அடங்க செயின் லடக்குங்குதுங்க, செயின் லூஸ் ஆயிடுச்சு போல். சரி லேப்டாப் வாங்கலாம்னு பார்த்தா கடனில் போய் சிக்கிடக்கூடாது, கொஞ்ச நாள் பொறு பொறுன்ட்டே இருக்கிறேன் நான். இன்னும் ஒரு நாலு மாதம் போகட்டும், கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வரைக்கும் மொபைலே எடிட் பண்ணு அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்கள் ஒரு பிளேஸுக்கு போகணுன்னு நினச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு போகாமே இருந்திருக்கும். அதை என் சேனலில் கமெண்ட் பண்ணுங்க, நான் போகிறேன், நான் போய் உங்களுக்கு காட்டுறேன் அந்த வியூ எப்படி இருக்குன்ட்டு. மூணு நாள் ஆயிருக்கு, இது வரைக்குமே நான் வந்து ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேங்க. இன்றைக்கி மட்டும் எப்படியும் ஒரு நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சென்னையில் இல்லைன்னா அதர் பிளேஸில் எங்கேயாச்சும் ரூம் சர்ச் பண்ணணும், அது எப்படி சர்ச் பண்ண தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கு தனியாக நான் வீடியோ மேக் பண்ணுறேன். நான் அது வீடியோ மேக் பண்ணலாம் தான் நினச்சேன். சரி இருந்தாலும் அதிகமாக கேட்கல யாரும் கமெண்ட் பண்ணி, அதனால தான் இப்போ அவங்க கூட சொல்லிக்கிறேன். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் எப்படி எப்படிலாம் ரூம் பார்க்கணும், எப்படிலாம் ரூம் பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லிடுறேங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிடுறேன். அழகாக இருக்குங்க அந்த காற்று, அப்படியே வண்டியில் போகும்போது ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. ச்சே, எங்கேயாச்சும் அட்வென்ச்சர் ட்ரிப்பு போனால் நல்லாயிருக்கும் இந்த டைமில். ஏன்னா நவம்பர் டிசம்பர் மந்த்தில் அப்படியே கூலிங்காக இருக்கும். ஏன்னா இந்த மந்த்து வந்துட்டு எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு டைம் தானே வரும். நேற்றுமே நான் ஆர்டர் முடிச்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தேன். அழகாக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப காற்று வந்துட்டு ரொம்ப கூலிங்காகவும் இல்லை, ரொம்ப லைட்டாக வெப்பமாகவும் இல்லை, அப்படியே ஒரு மாதிரி மிதமாக இருக்குது. இந்த வாரம் வந்துட்டு எப்படியோ ஒரு பத்தாயிரம் ஓட்டிடலாமான்னு நினச்சேன். ஒம்பதாயிரம் தாங்க ஓட்டியிருக்கேன். இந்த வாரத்தில் ரெண்டு நாள் லீவு, அஞ்சு நாள் தான் வேலைக்கு போயிருந்தேன். விடுங்க, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீக் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். நானும் ஏதோ ஒரு வாரத்துலையாச்சும் பாஞ்சாயிரம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது.
நிறைய டைம் நினைப்பேங்க, ஒரு சில டைம்லாம் நம்ம வந்துட்டு ரெண்டு வாரம் சேர்த்தி லீவ் போட்டு லீவ் போட்டு வேலைக்கு போய் ஐயாயிரரூவா ப்ராஃபிட் எடுக்கிறதும் ஒன்று தான். ஒரே வாரத்தில் மூச்சை கட்டிட்டு வேலைக்கு போய் பத்தாயிரரூவா ப்ராஃபிட் எடுக்கிறதும் ஒன்று தான். ஆனால் அது வந்து ஸ்பீடாகவும் கிடைக்கும், நமக்கு வந்து ஒரு ரெகக்னேஷனாகவும் இருக்கும் அந்த அமௌண்ட்டு அப்படின்னு நினைப்பேன். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். டே த்ரீ விளாக் முடிஞ்சிருச்சுங்க வெற்றிகரமாக. என்ன நம்ம ஒரு நூற்றம்பது ரூபா தான் கம்மியாக எடுத்திருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நெக்ஸ்ட்டு வர டேஸில் வந்து எடுத்துக்கலாம்.